ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, இப்பொழுது நீ விரும்பியவர், நீ நேசித்தவர், நீ உயிராக மதித்து நேசித்த ஒரு நபர், அந்த நபரே இப்பொழுது உன்னை தேடி வந்து, நீ இல்லாமல் நான் இல்லை கண்ணே, இனி என்னுடைய வாழ்க்கை முழுவதும் உன்னோடுதான் என்று கூறப்போகின்றார் தங்கமே. நீ எந்த உறவின் மீது அதிக அளவு அன்பும் அக்கறையும் வைத்திருக்கின்றாயோ அந்த உறவு இப்பொழுது வந்து கொண்டே இருக்கின்றது. அவர் அவர் வாயாலேயே நீ இல்லாமல் நான் வாழ மாட்டேன், உன்னோடுதான் எப்பொழுதும் என்னுடைய வாழ்க்கையே என்று கூறும் அளவிற்கு அவர் மனதில் நல்ல மாற்றம் வந்துவிட்டது தங்கமே. காலத்தின் கட்டாயத்தால் நீங்கள் இப்போது பிரிந்திருந்தீர்கள். ஆனால் இப்பொழுது நீங்கள் இருவரும் சேரும் நிலை வந்துவிட்டது. உன் அம்மா உங்கள் இருவரையும் சேர்த்து வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் தீப ஒளி ஏற்றப் போகின்றேன். ஊரே பகையானாலும், உலகே உன்னை வெறுத்தாலும், வினை வந்து சூழ்ந்தாலும், விஷம் உன்னை தந்தாலும், நட்பே துரோகமானாலும், நடு முதுகில் குத்தினாலும், புகழ் இல்லை என்றாலும், இகழ் நூறு சொன்னாலும், புரியாமல் போனாலும், புரிந்து கொண்டு நகைத்தாலும், எதை நீ பெற்றாலும் எதை நீ இழந்தாலும் நல்ல காலம் வரும் என்று நம்பி காத்திரு தங்கமே. இப்பொழுதே உனக்கான காலம் வந்துவிட்டது. வாழ்க்கையே ஒரு ஓட்டப்பந்தயம்தான். இங்கு வெற்றியோ தோல்வியோ முக்கியமில்லை தங்கமே. கடைசி வரை ஓடிக்கொண்டே தான் இருக்க வேண்டும். ஓட்டம் நின்றால் வாழ்க்கை முடிந்தது என்று அர்த்தம். ஒருவனை யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. நான் எப்பொழுதும் உன் கூடவே இருந்து உனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே அள்ளி தருவேன். நல்லவர்கள் போல நடிப்பவர்கள் இந்த உலகம் விரும்பும். ஆனால் நல்லவர்களாய் வாழ்பவர்களை நான் மட்டும் விரும்புவேன் தங்கமே. விரும்பினாலும் சரி, வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்தேதான் தீரும். அதை அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் நம் கையில் தான் உள்ளது. இப்பொழுது உனக்கான காலம் வந்துவிட்டது. நீ விரும்பியவர், நீ நேசித்தவர், நீ இல்லாமல் அவர் இல்லை என்று உன்னையே சுற்றி சுற்றி வரப்போகின்றார் தங்கமே. இது என் தெய்வ வாக்கு. ஓம் சக்தி.